புதிய ஏற்பாட்டு சபைக்கு ஆண்டவர் கொடுத்த நிறைய வசதிகள், வாய்ப்புகள், பலன்கள், நன்மைகள் பழைய ஏற்பாட்டு சபைக்கு கிடைக்கல. ரொம்ப வித்தியாசம். அதனால இந்த புதிய ஏற்பாட்டு சபையின் கிருபையின் காலத்தில் இருக்கிற நீங்களும் நானும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. பாருங்க, இந்த புதிய ஏற்பாட்டு சபை காலங்களில் இருக்க அபிரகாம் வந்து ஆசைப்பட்டிருக்கிற, பைபிள் சொல்லுது அபிரகாம் இந்த நாளை காண ஆசையாக இருந்தான் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த புதிய ஏற்பாட்டு சபையிற்கு கிடைத்த பாக்கியம், இன்னொரு வேர்டு இருக்கு, அது எனக்கு வரமாட்டேங்குது. கிடைக்க பெற்ற ஒரு சந்தர்ப்பங்கள் ஒரு இல்லை, ஆமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏதோ ஒன்று சொல்ல வரேன்னு. அப்போ ஒரு பாக்கியம் பழைய ஏற்பாட்டு சபையை விரும்பியும் கிடைக்காம போன தருணங்கள் இருக்கு. ஆனா பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல போனா நீங்க அங்க போனா ஒன்றாம் நாளில் படைத்தார், இரண்டாம் நாளில் படைத்தார், மூன்றாம் நாளில் படைத்தார், அப்படியே 5 6ஆம் நாள் படைச்சிட்டார். கடைசி நாளை கர்த்தருடைய நாளாக மாற்றி. பழைய ஏற்பாட்டு சபைக்கு உலகத்தின் காரியங்கள் எல்லாம் செய்துட்டு கடைசியா கர்த்தருடைய சமூகத்துல வரணும். சபைக்கு கிடைத்த படிப்பினையாக்கும் இது. திங்கக்கிழமை வேலைக்கு போ, ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போ, திங்கக்கிழமை வேலைக்கு போ, செவ்வாய்க்கிழமை வேலைக்கு போ, புதன்கிழமை வேலைக்கு போ, வியாழக்கிழமை வேலைக்கு போ, வெள்ளிக்கிழமை வேலைக்கு போ, சனி வெள்ளிக்கிழமை வரைக்கும் வேலை போயிட்டு கடைசி நாளை எனக்கு தந்துரு, கடைசி நாளை எனக்கு தந்துரு. 6 நாள் கர்த்தர் கிரியை செய்து 7வது நாளை தனக்கென்று எடுத்துக்கொண்டார். பைபிள் சொல்லுது அவர் ஓய்ந்திருந்தார். அந்த நாளை அவர் என்ன செய்தாராம்? ஆசீர்வதித்தார். இது எந்த காலம்? பழைய ஏற்பாட்டு காலம். ஆண்டவர் பார்த்தார், எல்லாவற்றையும் செய்து கடைசியா கர்த்தருடைய நாள் இருக்கிறது நல்லா இல்ல. அது பழைய ஏற்பாட்டு சபையின் தோல்விக்கு அது காரணமா மாறுச்சு. ஏன் அப்படின்னா, பாவம் செய்துட்டு கடைசியில இப்படி செய்துட்டு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு பலி செலுத்தி மறுநாள் போய் மறுபடியும் பாவம் செய்ய, அது வந்து நல்லா படலை ஆண்டவருக்கு. அதனால பழைய ஏற்பாட்டு சபையினுடைய பேட்டர்ன் ஆண்டவர் மாத்திவிட்டார். எல்லாத்தையும் செய்துட்டு கடைசியில டைம் இருந்தா ஆராதனை, டைம் இருந்தா ஆலயம், டைம் இருந்தா ஜெபம், டைம் இருந்தா ஊழியம், இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு வேண்டாம். புதிய ஏற்பாட்டு சபைக்கு ஆண்டவர் கொடுத்த ஃபர்ஸ்ட் கொடுத்த நிபந்தனை என்ன தெரியுமா? முதல் வசனம் சொல்லுகிறது, ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாளிலே. அல்லேலூயா. இயேசு உயிர் தெழுவதற்கு தேர்வு செய்த நாள் எது? வாரத்தின் முதல் நாள். ஏன்? புதிய ஏற்பாட்டு சபையில் ஆண்டவருக்கு விருப்பம் என்ன தெரியுமா? எல்லாவற்றையும் செய்துவிட்டு கடைசியாக அல்ல தேவனை தேடுவது.
கடைசியாக அல்ல ஆண்டவருக்கு கொடுப்பது. பைபிள் சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும். அப்ப புதிய ஏற்பாட்டு சபைக்கு இயேசு கற்றுக் கொடுக்கிற பாடம், சபை முதலாவது கர்த்தருக்கும் கர்த்தருடைய காரியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் எனக்கு கற்றுக் கொடுத்த முதல் பாடம் அதுதான். இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை குறித்து பிரசங்கிப்பதற்கு காலம் போதாது. ஆனா இந்த வேத பகுதியை நான் தியானித்த பொழுது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியம் எப்பா, பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாண காலத்துல உலகத்தில் எல்லா கடமைகளை செய்துவிட்டு கடைசி நாளில் கர்த்தருடைய சமூகத்திற்கு வா என்று சொல்லி பழைய ஏற்பாட்டு சபைக்கு தெய்வம்தான் நிபந்தனை கொடுக்கிறார். அதன்படி மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் பின்னாட்களில் வரும் பொழுது பழைய ஏற்பாட்டு சபையின் பின்தங்கிய காலங்கள் தேவனை தேடுதல், ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுத்தல் எல்லாம் இல்லாம போச்சு. கடைசியில் ஆண்டவர் தேடுறார். எப்படி? தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து என்ன செய்தார்? ஆமா, தேடி திரிகிறார். ஆராதிக்கிறவன் உண்டோ, ஜெபிக்கிறவன் உண்டோ, தெய்வத்துக்கு கொடுக்கிறவன் உண்டோ, ஆமை தோத்திரம் ஊழியம் செய்கிறவன் உண்டோ? 6 நாள் அவர்களுக்கு கொடுத்துட்டு 7வது நாள் என்ன தேடுங்கடான்னு சொன்னா, இப்ப ஆண்டவர் யாரை தேடுகிறார்? மனுஷனை தேட வேண்டிய நிலைமை வந்தது. ஆமா, இப்ப எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க. அப்பதான் ஆண்டவர் பார்த்தார், இது சரிப்படாது, இனி கடைசி நாள் அல்ல நம்முடைய நாள். புதிய ஏற்பாட்டு சபை முதல் நாளிலே உயிர்த்தெழுதலை அனுபவிக்கட்டும். புதிய ஏற்பாட்டு சபை வாரத்தின் முதல் நாளில் தேவ சமூகத்தில் அமரட்டும். முதல் நாளில் உயிர்த்தெழுதலின் ஆராதனையை அனுபவிக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாரத்தின் முதல் நாள் காலை பொழுதிலே உயிரோடு கூட எழும்பி பழைய ஏற்பாட்டு சபையிலிருந்து புதிய ஏற்பாட்டு சபையாகிய நம்மை ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தர் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாளெல்லாம் வேலை செய்துட்டு 7வது நாள் தெய்வ சமூகத்துல வந்திருந்தா என்ன ஆகும்? திங்கக்கிழமை உள்ள டயர்டு, செவ்வாய்க்கிழமை உள்ள டயர்டு, எல்லா டயர்டும் ஆகி தோத்திரம் 7வது நாள் தெய்வ சமூகத்துல வரும்போ இயேசு வருவார், வரட்டு வரட்டு பிள்ளைகளே கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் செய்யணும் செய்யணும். அப்ப இந்த 7வது நாள் களைத்து போயிருது. அப்ப ஆண்டவர் பார்த்தார், இல்ல என் பிள்ளைகள் சீரான ஒரு ஆசீர்வாதம் அனுபவிக்கணும்னா வாழ்க்கையில எல்லாவற்றையும் நடத்திட்டு கடைசியில அல்ல தெய்வத்துக்கிட்ட வாரது. இனி ஜீவிதத்தினுடைய முதல் நாள், வாரத்தினுடைய முதல் நாள், மாதத்தினுடைய முதல் நாள், வருடத்தினுடைய முதல் நாள், ஜீவியத்தினுடைய முதல் நாள். அல்லேலூயா. அப்ப முதல்ல கர்த்தருக்கு அல்லேலூயா.
அப்ப எலியா சொன்னதெல்லாம் சரிதான். ஆமீன். அப்ப சுடு, எதை? அவனே இல்லை, தோசைய அப்பத்தை சுடு. ஆனா முதல் அடைய என்ன செய்திரு? என்கிட்ட கொண்டு வந்துரு. முதல் நாள் கர்த்தருக்கு. பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை வெளிப்படுவதற்கு தெய்வம் குறித்த நாள். முதலாவது தெய்வ ராஜ்யம், முதலாவது ஜெப ஜீவியம், முதலாவது ஆராதனை, முதலாவது தெய்வத்துக்கு. இப்ப ஆண்டவர் நமக்கு தருகிறவைகளில் முதல்ல எல்லாத்துக்கும் பாலுக்கு கொடுத்துட்டு, மீனுக்கு கொடுத்துட்டு, அப்புறம் சொல்லுங்களே லோனுக்கு எல்லாம் கொடுத்துட்டு மீதி இருந்தா அல்ல தெய்வத்துக்கு, முதல்ல தெய்வத்துக்கு. அப்ப இந்த உயிர்த்தெழுதலின் காலை நேரத்துல காலையில எழும்பின உடனே முதல்ல யாருக்கிட்ட பேசணும்? கர்த்தர்ட்ட பேசணும். சரியா? முதல்ல யாரிடத்துல தெய்வ சமூகத்துல அமரணும்? ஆண்டவருடைய சமூகத்துல அமரணும். முதல்ல படிக்கிறது எதை படிக்கணும்? வேதத்தை படிக்கணும். அப்ப நம்முடைய ஜீவிதத்தில் இந்த முதல் பிரதிக்கினை என்ன தெரியுமா? ஆண்டவரே, இந்த உயிர்த்தெழுதலின் காலை நேரத்துல என் வாழ்க்கையில முன்னுரிமை நான் யாருக்கு கொடுக்க விரும்புகிறேன்? ஆண்டவருக்கு கொடுக்க விரும்புகிறேன்.